எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்க. எபிரேயரில் சிலர் யோர்தானையும் கடந்து காத் நாட்டிற்கும் கீலேயாத் தேசத்திற்கும் போனார்கள். சவுலோ இன்னும் கில்காலில் இருந்தான். சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா பெலிஸ்தியர்கள் யுத்தத்துக்கு வராங்க. இந்த பெலிஸ்தியர்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு உண்டான தைரியமும் திராணியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா, சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாம அவன் தன் பார்வைக்கு நலமானபடி நடந்ததுனால கர்த்தர் சவுலை விட்டு விலகிட்டார். கர்த்தர் சவுலை விட்டு விலகினதுனால அது வரைக்கும் அவனுக்குள்ள இருந்த தேவ தைரியம் அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. ஒரு யுத்தத்தை கண்டு பயப்படுறான், ஒரு யுத்த சேனையை கண்டு பயப்படுறான். பாருங்க, பயப்படுகிறவன் ஜெயம் எடுக்கவே மாட்டான். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் பல ஜனங்களை பார்த்துருக்கிறேன். ஒரு நேரத்துல சுகர் வியாதியா போயா மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டேன் தைரியமா இருந்த ஆட்கள்லாம் பின்னாட்கள்ல பயந்து கொண்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்து கர்த்தர் அவர்களை விட்டு விலகிட்டாருனாதான் ஒரு மனுஷனுக்குள்ள பயமே வருங்க. மரணத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், ஆஹ் பிசாசை குறித்த பயம், மனிதனை குறித்த பயம், கெட்ட சொப்பனத்தை குறித்த பயம், இப்படி அநேகர் பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுக்குள்ள கர்த்தர் இல்லை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஏதோ ஒரு காரியத்துக்கு பயப்படுறீங்கன்னா உங்களோடு கூட இயேசு இல்லை, கர்த்தர் இல்லை. தயவுசெய்து சப்பு கட்டு கட்டாதீங்க. ஏன்னா தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியே தரல. ஒரு மனுஷன் கர்த்தரோடு இருந்தா அவனுக்குள்ள சிங்கத்தை போல தைரியம் இருக்கும். வேதவசனம் திட்டமா சொல்லுது, நீதிமானோ கர்த்தரை நம்பி சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். பாருங்க, பயப்படவே மாட்டான். நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், சுகர் வியாதி இருக்கும், மாத்திரையே போட மாட்டாங்க, தைரியமா இருப்பான். ஓயா மரணம் வந்தா வந்துட்டு போட்டு அவனை மரணம் தொடாது. அதே மாதிரி எவ்வளவோ காரியத்துக்கு பயப்படாத பல ஆட்களை பார்த்திருக்கிறேன். ஏன்னா கர்த்தர் அவங்க கூட இருந்தாதான் பயம் வராது. பின்வாங்கி போனவர்களுக்குள்ள பயம் வரும். இங்க பாருங்க, சவுல் கூட இருந்த பெரிய யுத்த வீரர்கள்லாம் தேசத்தை விட்டே ஓடிட்டான். சவுல் மட்டும் கில்கால்ல இருக்கான். பயந்த ஜனங்கள் கொஞ்சம் பேர் சவுலை பின்பற்றுறாங்க. யுத்தத்துல ஜெயிச்சாங்களா? இல்ல, அழிஞ்சிட்டாங்க.
காரணம், கர்த்தர் அவர்களோடு இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு நான் புத்தி சொல்றேன். உங்களுக்குள்ள பயம் இருக்கா? மரணத்தை குறித்த பயம், பிசாசை குறித்த பயம், வியாதியை குறித்த பயம், ஏதாவது ஒரு பயம் இருந்துச்சுன்னா நீங்க ஏதோ கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கீங்க, கர்த்தர் உங்களை விட்டு விலகிட்டார். தயவு செய்து தேவ சமூகத்துல வந்து உங்களை தாழ்த்துங்க. உங்ககிட்ட இருக்கிற பாவத்தை அறிக்கை பண்ணுங்க, மனம் திரும்புங்க. அப்பொழுது கர்த்தர் உங்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிப்பார். உங்க கூட மறுபடியும் கர்த்தர் இருப்பார். எல்லா பயத்தின் ஆவியும் விலகி ஒரு தேவ தைரியம் உங்களுக்கு உண்டா. பயத்தோடு வாழாதீங்க, பயத்தோடு எந்த காரியத்தையும் செய்யாதீங்க, அது உங்களுக்கு வாய்க்காது. பயத்தோடு யுத்தத்துக்கு போன சவுல் தோத்துட்டான். நீங்க பயத்தோட நானும் விசுவாசிக்கேன், ஆமா நானும் நம்புறேன், ஆண்டவர் கைவிட மாட்டாருன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஏமாந்துருவீங்க. அதனால தைரியமா இருங்க, கர்த்தரோடு இருங்க. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறேன். ஒரு சிறு சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும், தேற்றட்டும், தைரியப்படுத்தட்டும், வழி நடத்தட்டும். உங்க பரிசுத்த நாம மகிமைப்பட உமது கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.